திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம மூர்க்க நாயனாரை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? தொண்டை நாடான திருவேற்காட்டில் வழி வழியாக சிவபெருமானுக்கு தொண்டு செஞ்சிட்ருக்கிற ஒரு பரம்பரையில் வேளாளர் குலத்தில் மூர்க்க நாயனார் பிறந்தார். அவருக்கு விவரம் தெரிஞ்சதிலிருந்தே திருநீரே மெய்ப்பொருள் நினச்சி சிவபெருமான் மேலே அளவுக்கு கடந்த பக்தி வச்சிருக்காரு. திருவேற்காட்டுக்கு வர சிவனடியார்களுக்கு எல்லாத்துக்கும் வேணுங்கிறத கொடுத்து சாப்பாடு போட்டு அவங்க சாப்பிட்றத பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு அப்புறம் தான் கடைசி பந்தியில் உட்காந்து சாப்பிட்றாரு. இதையே வழக்கமாக வச்சிட்ருக்காரு. இவரை பற்றி கேள்விப்பட்ட சிவனடியார்கள் எல்லாம் இவங்க வீட்டுக்கே வர ஆரம்பிக்கிறாங்க. நிறைய அடியார்கள் வர வர இவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு அடியார்களுக்கு வேணுங்கிறத கொடுத்து அடியார்களுக்கு சந்தோஷமாக சாப்பாடு போடுறாரு. இவர்கிட்ட இருக்கிற பொருளெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. ஆனால் அவர் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படவே இல்லை. அடியார்களுக்கு சாப்பாடு போடுறதா அவரோட வாழ்வின் நோக்கம் அப்படின்னு நினச்சி அவர்கிட்ட இருக்கிற பொருளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விற்று விற்று அதில் வர காசை வச்சு அடியார்களுக்கு சாப்பாடு போடுறாங்க. ஒரு கட்டத்தில் அவர்கிட்ட விற்கிறதுக்கு நிலமோ இல்லை எந்த ஒரு பொருளோ எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் விற்று எல்லா காசையும் அடியாருக்கு சாப்பாடு போடுறதுலையே செலவு பண்ணுறாரு. இப்படி போயிட்டுருக்க சமயத்தில் எதுவுமே விற்கிறதுக்கு இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்ததுக்கப்புறம் இனி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்து சூதாடியாவது சிவனடியாருக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. ஏன்னா அவர் நல்லா சூதாடுவார். ஆனால் அந்த ஊரில் யாருமே சூதாடுறவங்க இல்லை. அதனால் அந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு போய் நம்ம சூதாடி அதில் வர காசை வச்சு அடியார்களுக்கு சாப்பாடு போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி திருவேற்காட்டிலேருந்து கிளம்பி போகிற வழியில் இருக்கிற ஊர்லலாம் அப்படியே அப்பப்போ சூதாடி அதில் வர காசை வச்சு அங்கங்கே இருக்கிற சிவனடியார்களுக்கு சாப்பாடு போடுவார். இப்படியே இவர் கும்பகோணம் வந்துட்டார். கும்பகோணத்துக்கு வந்து அங்கேயும் சூதாடுறாரு. இவர் முதல்ல சூதாடும்போது கொஞ்சமாக பணைய பொருள் வைப்பார். அதை தோற்றுருவார் முதல் ஆட்டத்தில். அப்போ எதிரில் சூதாடுறவங்களுக்கு ஒரே சந்தோஷமாயிடும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்தது நிறைய பணைய பொருள் வைப்பாங்க. இப்போ நல்ல திறமையாக சூதாடி இவரே ஜெயிச்சிருவார். யாராவது பணைய பொருளாக வச்ச பொருளை கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் மூர்க்க நாயனாருக்கு கோவம் வந்துடும். உடனே அவர் வச்சிருக்கிற அந்த உடைவாள் எடுத்து ஒரே குத்தா குத்திடுவாங்க. அதனால தான் இவருக்கு மூர்க்கர் அப்படின்னு பேரே வந்தது. அது இல்லாமல் இன்னொரு பேர் இவருக்கு இருக்குது, நற்சூதர். நல்லா சூது ஆடுறதுனால நற்சூதர்னு ஒரு பேர் இவருக்கு இருக்குது. இப்படி சூதாடி கிடைச்ச அந்த காசை அவர் கையால் கூட தொடமாட்டார், அவருக்காகவும் பயன்படுத்திக்க மாட்டார். அந்த காசை அப்படியே சமையல்காரங்களை வர சொல்லி அவங்கள எடுக்க சொல்லி எடுத்துகிட்டு போய் வேணுங்கிற பொருளை வாங்கி சமையல் பண்ணி அடியாருக்கு சாப்பாடு போடுங்கன்னு சொல்லி அடியாரெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் கடைசி பந்தியில் உட்காந்து தான் இவர் சாப்பிடுவார். சிவபெருமான் மேலேயும் அவங்க அடியார்கள் மேலேயும் அளவு கடந்த பக்தி வச்சிருந்தார் மூர்க்கநாயனார். இப்படியே இவர் சூதாடி அதில் வர காசை வச்சு சிவனடியார்களுக்கு வேணுங்கிறத கொடுத்து சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தார். சூதாடுறது தப்பான வேலை தான். ஆனால் அந்த காசை அவர் கையால் கூட தொடலை. அவர் சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கவே இல்லை. அவர் சிவனடியார்களுக்கு சாப்பாடு போடணுங்கிற ஒரு புண்ணிய காரியத்துக்காக அவர் பயன்படுத்துனதுனால அவரோட வாழ்வின் கடைசியாக சிவபெருமானுடைய கருணையினால அவருடைய குற்றங்கள் எல்லாம் நீக்க பெற்று கார்த்திகை மாதம் மூல நட்சத்திரத்தன்னைக்கு சிவபெருமானுடைய திருவடி நிழலை அடைஞ்சிட்டாரு. கார்த்திகை மாதம் மூல நட்சத்திரத்தன்னைக்கு தான் மூர்க்கநாயனாருடைய குரு பூஜை. மூர்க்கருக்கும் அடியேன் திருச்சிற்றம்பலம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.